இப்போ வந்து சினிமாவில் வந்து சினிமாவில் வந்து பெண்களுக்கு வந்து நிறைய பாலியல் தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ கேரளாவில் ஹேமா கமிஷன்லாம் அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அது பற்றி பெரு ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க. நிறைய நடிகைகள் வந்து முன் வந்து எங்களையும் நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது அந்த நடிகைகள் வந்து அவங்களா விருப்பப்பட்டு யார் கூட போனால் அது தப்பு கிடையாது, உண்மையிலே அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் கூப்பிடுறது தப்பு. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கூப்பிட்டா அது தப்பு கிடையாது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை ஆணை வந்து கூப்பிடுறா, அதாவது பா உடல் உறவுக்காக ஒரு ஆணை கூப்பிட்டா அது தப்பே கிடையாது. ஆனால் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து கூப்பிடுறது வந்து ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் விருப்பம் இல்லாத பட்சத்தில் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பெண்ணை அழைப்பது அதுதான் தப்பு. ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை அழைக்கலாம், அதில் தப்பே கிடையாது. அது குறித்து ஒரு ஆண் வந்து எங்கேயுமே புகார் சொல்லக்கூடாது. பெண்களுக்கு அந்த உரிமை இருக்குது. அதாவது பெண்களுக்கு அந்த அதான் சுதந்திரம். பெண் சுதந்திரங்கிறது என்னென்னா, பாலியல் உறவுகளில் ஒரு பெண் வந்து சுதந்திரமாக செயல்படுவது, ஆண் வந்து கட்டுப்பாடாக இருப்பது. ஏன்னா பாலியல் உறவு என்பது பெண்களோட ஏரியா, பெண்களோட ஏரியா. இனப்பெருக்கம் என்பது பெண்களின் வாழ்வியல் உடல் உடல் ப உடல் கடமை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு வந்து அப்போ அதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும். ஆண் வந்து உதவி தான் செய்கிறான். இந்த இன உடல் உறவு என்பது பெண்ணிற்கு ஆண் செய்கிற உதவி. பெண்ணின் இனப்பெருக்க அந்த கடமைக்கு ஆண் செய்கிற ஒரு உதவி தான். இனப்பெருக்கத்துக்காக தான் உடல் உறவே. நாம தான் அதை வந்து மனிதர்கள் வந்து இனப்பெருக்கம் ஆகாமல் அது வெறும் உடல் உறவாக அதை நாம் பயன்படுத்தி கொண்டு கருத்தடை சாதனங்களை பயன்படுத்தி கருத்தடை முறைகளை பயன்படுத்தி அந்த இனப்பெருக்கத்தை ஒரு இன்பத்திற்காக மட்டுமே நாம் பயன்படுத்தி கொள்கிறோம். கருத்தடை முறைகளை எதுவுமே கையாளலைன்னா உடலுறவு என்பது அங்கே இனப்பெருக்கத்தில் தான் முடியும். கருத்தடை சாதனங்கள் அல்லது கருத்தடை மாத்திரைகள், கருத்தடை முறைகள் எதையுமே கடைபிடிக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த உடலுறவு என்பது இனப்பெருக்கத்தில் தான் போய் முடியும். நாம் இனப்பெருக்கம் ஆகாமல் பார்த்து கொள்கிறோம். அப்போ ஆகாமல் பார்த்து கொள்கிறோம். அப்போ எதுவுமே பா நம்ம பண்ணாமல் உணவு உடலுறவு மட்டும் வச்சுக்கிட்டு வந்துட்டோம் அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா அங்கே இனப்பெருக்கம் தான் நடக்கும். பிற உயிரினங்கள் அதுதான் நடக்குது. அப்படி அது ஒரு இனப்பெருக்கம் தான். இனப்பெருக்கத்திற்காக தான் உடலுறவே. அப்போ இனப்பெருக்கம் என்பது பெண்களுடைய கடமை, பெண்களுடைய உடல் உடல் கடமைன்னு வச்சுக்கோங்க, அந்த உடல் பண்பு. அப்போ பெண்களுக்காக தான் ஆண் வந்து உடலுறவு செய்கிறான். பெண்கள் இனப்பெருக்கம் செய்வதற்காக ஆண்கள் பெண்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. பெண்களுக்காக ஆண்கள் உதவி செய்கிறாங்க. உடலுறவு என்பது பெண்களுக்காக ஆண்கள் செய்கிற ஒரு உதவி. அப்போது இனப்பெருக்கம் செய்வது பெண்களுடைய வாழ்வியல் கடமை. அப்போ அதில் அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும். ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கூப்பிடலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஒரு ஆண் வந்து பெண்ணை கூப்பிடக்கூடாது, அதுதான் தப்பு. இப்போ சினிமா நடிகர்கள் வந்து புகார் சொல்கிறாங்க, எங்களை இந்த நடிகர் கூப்பிட்டாரு அல்லது அந்த நடிகர் கூப்பிட்டாரு, அந்த டேரக்டர் எங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாரு அப்படின்னு புகார் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அதே நடிகைகள் தங்களுக்கு ஒரு நடிகர் மேலே விருப்பம் அல்லது ஒரு டேரக்டர் மேலே விருப்பம் அப்படின்னா அந்த அந்த நடிகரையோ அல்லது டேரக்டரையோ டேரக்டரை சொல்கிறாங்க, தன்னுடைய விருப்பத்தை சொல்லி அந்த நடிகர் கூடயோ அந்த டேரக்டர் கூடயோ போய் உடலுறவு வச்சுக்கிறாங்கன்னா அது தப்பு கிடையாது. ஆனால் எக்காரணம் கொண்டு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கூப்பிடக்கூடாது, அதுதான் தப்பு. அதுதான் தப்பு. அதனால் வந்து இந்த பெண்களுடைய சுதந்திரங்கிறது அதுதான், பாலியல் சுதந்திரங்கிறது வந்து அதுதான். பெண்கள் மீது ஒரு ஆண் வந்து புகார் கூறவே கூடாது. என்ன இவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான் அல்லது இவ வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு சொல்லி ஒரு ஆண் வந்து பெண்ணிடம் பெண்ணை பற்றி எங்கேயுமே புகார் சொல்லக்கூடாது. இவ என்ன கையை பிடிச்சி இழுத்துட்டா, என்ன கண்ணடிச்சிட்டா, என்ன கண்ணடிச்சு வான்னு கூப்பிட்டா, உடல் உறவுக்காக கூப்பிட்டா, லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் வந்து பெண் பற்றி பெண் பற்றி யார்கிட்டையுமே புகார் சொல்லக்கூடாது. அதாவது ஒரு ஒரு சட்ட ரீதியான புகார்களுக்கு அது ஏற்புடையதல்ல ஆணின் புகார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெண் வந்து சொல்லலாம், ஒரு ஆண் வந்து என்னை பார்த்து கண்ணடிச்சான், என்ன கையை பிடிச்சி இழுத்தான், என்ன வான்னு கூப்பிட்டான், உடல் உறவுக்கு அழைத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் மீது பெண் புகார் கூறலாம். இதுதான் பெண் சுதந்திரம், பெண்களுக்கான உரிமை. அதனால் உடலுறவில் வந்து பாலியல் உறவில் வந்து பெண் சுதந்திரமாக இருக்க வேண்டும், ஆண் அடங்கி கட்டுப்பாட்டோடு இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். அதனால் எப்போவுமே ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் ஒரு பெண் பெண்ணின் அருகில் ஒரு ஆண் நெருங்கக்கூடாது. அது மனைவியாக இருந்தாலும் சரி, அவளுக்கு விருப்பம் இல்லையா அப்போ நீ வந்து அவளை வந்து வலுக்கட்டாயம் அந்த மாதிரி வேலையை அப்படி அது பண்ணால் அதுவே ஒரு குற்றமாயிடும். இதுதான் வந்து பாலியல் உறவில் பெண்களுக்கான சுதந்திரம், பெண் சுதந்திரம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் ஒரு பெண்ணுக்கு அந்த சுதந்திரம் அப்படின்னு பார்த்தா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கூப்பிடுறான், அவன் வரல அப்படின்னா அந்த பெண்ணால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கூப்பிடுறா, நீ வா உடல் வச்சுக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறான். அதில் அவன் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவன் போய் அந்த பெண்ணால் ஒன்றும் செய்ய முடியாது, சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஒரு ஆணை வந்து பலவந்தப்படுத்தி கற்பழிக்க முடியாது. ஒரு பெண்ணால் ஒரு ஆணை கற்பழிக்க முடியாது, அவனோட விருப்பத்தை விருப்பம் இல்லாமல் அவனை கற்பழிக்க முடியாது. ஆனால் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கூப்பிட்றான்னு வைங்க, அவள் வரல அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், வலுக்கட்டாயமாக அவளை தூக்கி தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்தளவுக்கு அவனுடைய உடல் உடல் வடிவமைப்பு அப்படி இருக்குது. ஆணின் உடல் வடிவமைப்பு என்பது ஒரு பெண்ணை வந்து உடல் உறவுக்கு அழைக்கிறான், அவள் வரல அப்படின்னா அவளை அவளை வந்து பலவந்தப்படுத்தி கற்பழிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆண் வந்து கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அதனால தான் பெண்களால் ஒரு ஆண் ஆணை வந்து ஒரு பெண் கூப்பிட்றா அப்படின்னா அந்த ஆண் வரலன்னா அவளை இவன் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் பெண்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்காங்க. ஒரு ஆண் அதனால தான் ஆண் வந்து ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருக்கணும். ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் நீ அவ கிட்டே நெருங்கக்கூடாது, நீ எப்போவுமே சந்தேகத்திற்குரியவன், உன்னை நம்பவே கூடாது. ஏன்னா உன்னுடைய உடல் வடிவமைப்பு அப்படி இருக்குது, அவனுடைய ஆண்குறியின் அமைப்பு அப்படி இருக்குது.
ஒரு பெண்குறியின் அமைப்பு பெ பெண்ணிற்கு அந்த நம்பிக்கையை, சுதந்திரத்தை கொடுக்கலாம். ஏன்னா ஒரு பெண்ணால் ஒரு ஆணை கற்பழிக்க முடியாது, ஆனால் ஒரு ஆணால் ஒரு பெண்ணை கற்பழிக்க முடியும், ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல். அதனால் பெ ஆணை தான் நம்ம கட்டுப்படுத்தணும், பெண்ணை கட்டுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இதனால தான் ஏற்படுது. அதனால தான் ஒரு பெண் மீது நீ புகார் கூறாத, அவ அவள் வரலன்னா நீ போயிடு, அவள் கூப்பிட்றா, நீ உனக்கு பிடிக்கலன்னா நீ பாட்டு போயிட்டே இரு, அதனால் உனக்கு எதுவும் ஆகிடாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கூப்பிட்றான்னு வைங்க, அவள் வரலன்னா இவன் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவான்னா பலவந்தப்படுத்துவான். கூப்பிட்டா இவன் கூப்பிட்றான், அவள் வரல அப்படின்றா, எனக்கு விருப்பம் இல்லைன்றா. அப்போ அடுத்த கட்டமாக இவனுக்கு என்ன பண்ணுவான், அவளை பலவந்தப்படுத்துவான். பலவந்தப்படுத்தி கற்பழிப்பதற்கு முயற்சி பண்ணுறான் அப்படின்னு. ஏன்னா அது அவனால் முடியும். அவனுடைய உடல் அமைப்பு அப்படி இருக்குது, அவனுடைய ஆண்குறி அப்படி இருக்குது, பெண்குறி ஆண்குறி. இப்போ ஆண்குறி வந்து வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவனால் பலவந்தப்படுத்தி ஒரு பெண்ணை கற்பழிக்க முடியும், ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல். அதனால் ஒரு ஆணை வந்து இந்த விஷயத்தில் நம்பக்கூடாது, ஆணை தான் நம்ம இதில் கட்டுப்படுத்தணும். அதனால தான் ஒரு ஆணின் புகார்களுக்கு இங்கே மதிப்பளிக்கக்கூடாது, ஒரு பெண்ணின் புகார்களுக்கு தான் இங்கே மதிப்பளிக்கணும். ஒரு பாலியல் உறவில் ஒரு பெண்ணின் புகார்களுக்கு மதிப்பளிக்கணும், ஆணின் புகார்களுக்கு மதிப்பளிக்கக்கூடாது. ஒரு பெண்ணின் மீது ஆண் வந்து பாலியல் ரீதியாக ஒரு குற்றம் சுமத்தக்கூடாது. இவன் என்ன கையை பிடிச்சி இழுத்தா, என்ன கூப்பிட்டா, பாலியல் உறவு கூப்பிட்டா, என்ன சித்திரவதை பண்ணுறா, இப்படி இந்த மாதிரி எந்தவித பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் பெண்ணின் மீது ஆண் சுமத்துவதே ஒரு குற்றம். இதுதான் பெண்களுக்கான சுதந்திரம், பெண்களுக்கான ஒரு சுதந்திரம். பெண் வந்து பாலியல் உறவில் நீ சுதந்திரமாக இருக்கலாம் அப்படிங்கிறது. ஆண் கட்டுப்பாடோடு இருக்கணும். இப்போ எப்படி தற்போதுள்ள உலகில் பெண்களை கட்டுப்படுத்துகிறாங்க, ஆண் வந்து சுதந்திரமாக இருக்காங்கல்ல, இது அப்படியே தலைகீழாக பெண்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துடணும். ஆண்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கணும். யாராவது ஒருத்தர் கட்டுப்பாட்டோடு இருந்தால் போதும். பெண்கள் வந்து சு பெண்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்தாச்சு. அதே நேரத்தில் பெண்கள் வந்து தனக்கு தன்னுடைய காதலனுக்கோ அல்லது கணவனுக்கோ உண்மையாகவும் இருக்கணும். அதுக்காக சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக ஒரு விபச்சாரியை போலெல்லாம் இருந்துட முடியாது. அந்த அது விபச்சாரம் என்பது அது அதற்கு அதன் பெயர் சுதந்திரம் கிடையாது, அது அடிமைத்தனம். அதனால் வந்து பெண்கள் தங்களுடைய சுதந்திர பெண்களுக்கு சுதந்திரத்தை, பாலியல் உறவு சுதந்திரத்தை பெண்கள்கிட்ட கொடுத்தா அவங்களால தான் அதை கரெக்டாக பயன்படுத்த முடியும். ஆண்கள்கிட்ட கொடுத்தா அதை அவனுக்கு பயன்படுத்த தெரியாது. அதனால் பெண்கள்கிட்ட அந்த சுதந்திரத்தை கொடுத்தா அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது பெண்களுக்கு தான் தெரியும். அதனால் பெண்களுக்கு உண்மையாக இருப்பது வந்து அப்போ பெண்களுக்கு சுதந்திரங்கிறது வந்து உண்மையாக இருப்பதற்கு முரணானது கிடையாது. சுதந்திரம்னா அது உண்மையாக இருப்பதற்கு எதிரானது அப்படி கிடையாது. சுதந்திரங்கிறது ஒரு கரு, அதுலேயும் ஒரு கற்பு இருக்குது. உண்மையாக இருக்கிறதுக்கு பேர் தான் கற்பு. அதனால் பெண்கள் தங்களுடைய காதலனுக்கோ கணவனுக்கோ உண்மையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.